இலங்கையில் நேற்றிரவு நடந்த துப்பாக்கிச் சூட்டில் படுகொலை செய்யப்பட்ட அரசியல் செயற்பாட்டாளர் dan priyasad easter தாக்குதலுக்கு மூளையாக செயற்பட்டவருக்கு நேரடியாக உதவி செய்தவர் என்று தெரிவிக்கப்படுகின்றது. தன்னை ஒரு சமூக ஆர்வலராக காட்டிக்கொண்டு நாட்டில் பல்வேறுபட்ட கலவரங்கள் மற்றும் பாதாள உலக நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாக குற்றஞ்சாட்டப்படும் dan priyasad நேற்றிரவு நடந்த துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்டார். முதலில் அவர் இறந்துவிட்டதாக நேற்றிரவு போலீஸ் ஊடக பேச்சாளர் உறுதிப்படுத்திய போதும் அது தவறானது என்றும் அவர் colombo தேசிய மருத்துவமனையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் பின்னர் அறிவிக்கப்பட்டது. இருப்பினும் dan priyasad இன்று அதிகாலை இறந்துவிட்டார் என்பதை போலீசார் இன்று காலை உறுதிப்படுத்தினர். இதற்கிடையில் உயிரிழந்தவர் தேசிய வீரன் அல்ல என்றும் மாறாக அவர் மற்றொரு குற்றவாளி என்றும் பொதுமக்கள் சமூக ஊடகங்களில் தங்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். உண்மையில் dan priyasad என்ற நபர் நாட்டில் மதவெறுப்பை தூண்டுவதற்கும் மோதல்களை உருவாக்குவதற்கும் பல்வேறு நடவடிக்கைகளில் ஈடுபட்டவர் என்றும் ராஜபக்ச குடும்பத்தின் ஒரு உதவியாளர் என்றும் பல கருத்துக்கள் உள்ளன. இந்த நிலையில் டான் பிரியசாத்தின் கொலையின் பின்னணியில் ஒரு அரசியல் பலம் பொருந்திய ராஜபக்ச இருப்பதாக பலராலும் கூறப்படுகின்றது. அந்த வகையில் ராஜபக்ச குடும்பத்திற்கு ஒரு முக்கிய நபராக, அதாவது உதவியாளர் என்று அழைக்கப்படும் dan priyasad எதற்காக ராஜபக்ச குடும்பத்தினராலேயே கொல்லப்பட வேண்டும் என்ற கேள்வி இங்கே எழுகின்றது. மேலும் easter தாக்குதல்களின் மூளையாக இருந்தவர்களுக்கு dan priyasad மிக நெருக்கமான வகையில் உதவி இருக்கலாம் என்ற சந்தேகம் பலர் மத்தியில் எழுந்துள்ளது. இந்த நாட்டில் நடத்தப்பட்ட கொடூரமான சம்பவங்களில் ஒன்றாக 6 வருடங்களை கடந்த easter தாக்குதல்கள் இருக்கின்றன. பல வருடங்களாக இந்த தாக்குதல்களுக்கு காரணமானவர்களை கண்டறிந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி வழங்குவது என்பது கடந்த கால அரசாங்கங்களிலிருந்து தற்போது வரை நீண்டகால காத்திருப்பாக இருக்கின்றது. இந்த நிலையில் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் சம்பந்தப்பட்ட தரப்பினர் யார் என்பதை வெளிப்படுத்துவதாக பல முறை தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு ஏப்ரல் 21ஆம் தேதிக்கு முன்னர் easter தாக்குதல்களின் சூத்திரதாரி அம்பலப்படுத்தப்படுவார் என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இருப்பினும் அவர்கள் இன்னும் அது குறித்து அதிகாரப்பூர்வமாக எதனையும் அறிவிக்கவில்லை என்பது கவனத்தில் கொள்ளப்பட வேண்டிய விடயம் என்று சமூக ஆர்வலர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். அவ்வாறு இருக்கையில் மறுபக்கம் easter தாக்குதல்களில் ஈடுபட்டவர்கள் இந்த நாட்களில் சிக்கல்களில் உள்ளனர். ஏனென்றால் பல முக்கிய சாட்சியங்கள் வெளிவரத் தொடங்கியுள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ள நிலையில் சம்பந்தப்பட்டவர்கள் பற்றிய தகவல்கள் வெளிவருகின்றன. இதற்கு மத்தியில் dan priyasad easter தாக்குதல்களில் ஈடுபட்டுள்ள நிலையிலேயே அவரை தாக்குதல்களுடன் சம்பந்தப்பட்டவர்கள் கொலை செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. போலீசாரின் விசாரணைகளின் போது அவர் கைது செய்யப்பட்டிருந்தால் easter தாக்குதல்கள் தொடர்பான வலுவான ஆதாரங்களை அவர் வெளிப்படுத்தியிருப்பார் என்பதனை நன்கு அறிந்ததாலேயே சில குழுவினரால் அவர் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. எனவே இது ராஜபக்சகளின் திட்டமிட்ட செயல் என்றும் அவர் ராஜபக்ச குடும்பத்திற்கு ஆபத்து ஏற்படுத்தும் உண்மைகளை வெளிப்படுத்தி விடுவார் என்ற அச்சத்திலும் அவர் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்று பல சந்தேகங்கள் தெரிவிக்கின்றன. அதேவேளை சமூக ஊடகங்களில் தான் செய்த குற்றங்களுக்காகவே dan priyasad இப்போது இயற்கையால் தண்டிக்கப்பட்டுள்ளார் என்றும் பொதுமக்கள் கூறுகின்றனர். அத்துடன் டான் பிரியசாத்தின் மரணத்தின் மூலம் ராஜபக்ச குடும்பம் வலுவான ஆதாரங்களை மௌனமாக்கியுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.